ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அந்த மெய்ஞானியின் உணர்வின் அலையை நமக்குள் அதை செலுத்தப்படும் போது நமக்குள் பல உணர்வின் அலைகள் அலைந்து கொண்டிருக்கும் நிலையை அது சமப்படுத்தி நிறுத்தும் மெய்ஞானியின் அருள் ஒளி. ஆக அந்த அருள் ஒளியின் தன்மை நமக்குள் உயிரான நிலைகள் கொண்டு அது ஒளியாக வீசிக்கொண்டே இருக்கும் வளர்ச்சியாகும். ஆனால் அந்த வளர்ச்சியின் நிலைகள் பெற்று இந்த வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிராத்மா ஒளியா மாறி எந்த ரிஷிகள் நம்மளுக்கு காட்டி உணர்த்தினாரோ, நமது குருநாதர் எனது குருநாதர் எனக்கு காட்டி நிலைகள் கொண்டு அவர் பல கோடி ஆண்டுகளுக்கு முன் அவருடைய உயிராத்மா விண்ணிலே சப்தரிஷி மண்டலங்களாக இணைக்கப்பட்டு அதன் வழி நமது பூமியிலே அந்த உணர்வின் வித்துகள் பட்டு மற்ற உடல்களில் அது விளைந்து அது பலவாறு பல உணர்வின் தன்மை இங்கே பரப்பிய நிலைகள் கொண்டு அந்தந்த உணர்வுகள் பட்டு அந்த உடல்கள் அந்த உயிராத்மாக்கள் விண்ணிலே அவர்களுடன் ஐக்கியமாகிய விண்ணிலே பெரும் மண்டலங்களாக இதை போன்று எத்தனையோ ரிஷிகள் சேர்ந்த அந்த நிலைகள் கொண்டு அவர்கள் சென்றுள்ளார்கள். ஆக எமது குருநாதர் நமது குருநாதர். ஏனென்றால் எமது என்று நாம் தனித்துக் கொள்வதற்கு நமது என்ற நிலைக்கு அந்த நிலைக்கு எமது என்று அவர் நம்முள் அந்த உணர்வின் தன்மைதான் எமதென்று பேசுகிறேன். ஏனென்றால் அவருடைய உணர்வுகள் இன்று அந்த சப்தரிஷி மண்டலங்களாக இருப்பதனாலே அந்த உணர்வின் தொடர்கொண்டு, ஏனென்றால் அவருடைய உணர்வு அலைகள் தான் இங்கே பரவாலாக பரவப்பட்டு பல உயிராத்மாக்கள் விண் சென்றுள்ளார்கள். அதே போன்று நமது குருநாதருடைய நமது குருநாதருடைய உணர்வலைகள் அங்கே ஒவ்வொரு உணர்வுகளையும் படரச் செய்து நாம் உயிராத்மா ஒளியா மாற்றி ஒளியின் சரீரமாக அது ஒரு பெரும் மண்டலமாக சப்தரிஷி மண்டலம் என்று அது சுழன்று கொண்டிருக்கின்றது. அந்த மண்டலத்திலே இணையலாம். இப்ப நாம் வேப்ப மரம் எப்படி தன் கசப்பின் தன்மை எடுத்துக்கொள்கின்றதோ இதை போன்றுதான் இன்று ஞானியர்கள் அவர்கள் எடுத்துக்கொண்ட உயர்ந்த ஞானத்தின் அருள் ஒளி அவர்கள் விளைய வைத்துதான் வெளிப்படுத்துகின்றனர். அதனால் அதைத்தான் அவர்கள் பேசுவார்கள். அவர்கள் விளைய வைத்த அந்த ஒளியின் தன்மைதான் இங்கே வருகின்றது. அந்த உணர்வின் ஆற்றலை நாம் பெறும்போது அதைத்தான் நாம் பேசுவோம். அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டுதான் நாம் அங்கேயே தான் நாம் செல்வோம்.
ஆனால் அவர் வழி காட்டி முறைப்படி அது நாம் எப்படி பக்குவப்படுத்தியதோ அந்த பக்குவ நிலைகள் படுத்துவதற்கு தான் தியானம் என்பது. நம் உடலுக்குள் அந்த மெய்ஞானி நினைவுபடுத்துவது, அதுவே நாம் தியானிப்பது. நான் அதை பெற வேண்டும் என்பதுதான் தியானம். ஆக நாம் மெய்யொளியாக நான் ஆக வேண்டும் என்று எண்ணுவதுதான் தியானம். இது நமக்குள் இப்போ பதிவு செய்ததை நான் இந்த மகரிஷியின் அருளொளி பெற வேண்டும் என்று நினைவு வைத்து அதை பெற வேண்டும் என்று ஏங்கி உங்க மனதுக்குள் அந்த நினைவை செலுத்தி அதைவே நீங்க நினைவு கொண்டு அது நினைப்பது தியானம்.